ப்ராப்ளம்லயே சுருண்டு படுத்துட்டீங்க அப்படின்னா கிரீடத்தை இமேஜின் கூட பண்ணி பாத்துறாதீங்க. சுருண்டு படுத்துக்கிறதுனாலயோ ப்ராப்ளம்ஸ் வரும்போது அழு அழுன்னு அழுகிறதுனாலயோ ஃபியூச்சர் மாறிடுமா? ப்ராப்ளம்ஸ் வரும்போது அதை எப்படி நீங்க ஃபேஸ் பண்றீங்கிறதுல தான் உங்க எதிர்காலம் அமைஞ்சிருக்கு. வாழ்க்கையில நம்ம உயர உயர போகணும், நமக்கு வந்து ஆசை இருக்கும். கிரீடத்துக்கு ஆசைப்பட்டா பத்தாது, கிரீடம் வேணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா கூட வர சுமைகளை நம்ம தாங்கிறதுக்கு ரெடியா இருந்தாதான் வாழ்க்கையில நம்ம பெரிய ஆளாக முடியும். இந்த ராஜாவோட கிரீடம் நமக்கு அழகா இருக்கும் பார்க்க, ராஜாவுக்கு எப்படி இருக்கும்? கொஞ்சம் வெயிட்டா தான் இருக்கும், பாரமா தான் இருக்கும். ஒரு ராஜா அப்படின்னா கிரீடம் சும்மா கிடைச்சிடாது. அந்த கிரீடத்துக்கு பின்னாடி ஆயிரம் வழிகள் இருக்கும், சோதனைகள் இருக்கும், ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்கும், ஆயிரம் தியாகங்கள் இருக்கும். சண்டை போட தெரிஞ்சிருக்கணும், ஞானமா நடக்க தெரிஞ்சுக்கணும், பிளான் பண்ண தெரிஞ்சிருக்கணும், மனுஷங்களை சமாளிக்க தெரிஞ்சிருக்கணும். அதுக்கு அவர் நிறைய training பண்ணியிருக்கணும். கஷ்டமான ட்ரைனிங்ஸ்ல ராஜா வேண்டாண்டா சாமின்னு நினைச்சிருந்தாரு அப்படின்னா அந்த கிரீடத்தை சுதந்திரிச்சு கொள்ள முடியுமா? நான் சாதாரண ஆளா இருந்துக்கிறேன் அப்படின்னா அவ்வளோ கஷ்டப்பட தேவையில்லை, நீங்க அவ்வளோ தியாகங்கள் பண்ண தேவையில்லை, அவ்வளோ சோதனைகளை நீங்க சகிக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஆனா நீங்க வாழ்க்கையில உயரத்துக்கு போகணும் அப்படின்னா உங்க வாழ்க்கையில சோதனைகள் வருதுங்கும் போது நீங்க அதை சகிக்கிறதுக்கு ரெடியா இருக்கணும். அப்பதான் ஆண்டவர் உங்களுக்குன்னு வாக்குத்தத்தம் பண்ணின ஜீவ கிரீடத்தை பெற்றுக்கொள்ள முடியும். பிரச்சனை வராம இருக்குமா? கண்டிப்பா பிரச்சனை வரும். ஆனா அதை ஓவர் கம் பண்றதுல தான் நீங்க ராஜாவா இல்ல ராஜா தூக்குற கூஜாவான்னு என்ன பண்ணும் தெரியும்.